நம்ம லஞ்சுக்கு ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி கடலை மாவு தயிரை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கூடவே சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா கப்பில் வச்சு கூட அப்படியே ஸ்பூன் போட்டு சாப்பிட்லாம். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக இந்த குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாமா? நான் வந்து 1/2 லிட்டர் கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கப் அளவுக்கு புளிப்பு இல்லாமல் தயிராக எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன கப்பில் ஒரு 3/4 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதில் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது ரெண்டும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிவிடுங்க. கட்டி கட்டியாக இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து ஓரளவுக்கு நம்ம தண்ணியாக நல்லா கலந்து எடுத்துக்கணும். இதுக்கு வந்து தண்ணி அளவு கிடையாது. நம்ம கலக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு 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 ஓரளவுக்கு தண்ணியாக கலந்து எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் தான் நமக்கு கொதிச்சு வரும்போது குழம்பு வந்து திக்காக வரும். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்கேன். இது சேர்த்துடலாம். பொடியை நறுக்குன 3 வெங்காயம், அதாவது 2 கைப்பிடி அளவு சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகா பொடியை நறுக்குனது இதையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலை பொடியை நறுக்குனது இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி, உப்பு தேவையான அளவு, 1/4 டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு 5 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயம். இது எல்லாமே ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்கம்மா. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து அதிகமாக தண்ணி ஆயிடுச்சுன்னா கடலை மாவு பக்கத்தில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். இந்த அளவுக்கு கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் லூஸாக கலக்கிக்குங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். நம்ம போண்டா பொரிக்கிற டைமில் ஒரு 4 சிட்டிக்கு அளவு பேக்கிங் சோடா இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. நீங்கள் பேக்கிங் சோடா வந்து தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இது சேர்க்கும் போது இன்னும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான் வந்து சேர்க்குறோம். இப்போ ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிருக்கு. இப்போ வந்து அடுப்பு தீ வந்து மீடியமான அளவில் வச்சுடுங்க. கொஞ்சமாக எடுத்து இப்படி சேர்த்துருங்க. சைஸ் வந்து உங்களுக்கு எப்படி தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போண்டா போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி திருப்பி விடுங்க. எல்லா பக்கமும் இப்படி கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கம்மா, எல்லா பக்கமும் நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்க. இந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். இதே போல் இருக்கிற மாவெல்லாம் போண்டா போட்டு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து கம்மியாகவே சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துடலாம். வெந்தயம் அதிகமாக சேர்க்காதீங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், பொடியை நறுக்குன்னு கருவேப்பிலை நல்லா அப்படி கலந்து விட்டுருங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க தயிர் கடலை மாவு சேர்த்து கலந்து வச்சுருக்கோம் தண்ணியாக. இப்போ இதை சேர்த்துடலாம். சேர்க்கும் போது அடுப்பு தீயை ஃபுல்லாக குறைச்சிடுங்க.
இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு தண்ணி எதனால் இருக்குன்னா நமக்கு கொதிக்கும் போது கடலை மாவு டக்குன்னு வந்து கெட்டியாகும். அதுக்காக தான் வந்து தண்ணியாக சேர்த்துடணும். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஜீரகத்தூள் கொஞ்சமாக, தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து ஒரு 4லேருந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுட்டே இருங்க, கெட்டியாக வரும். பாருங்கம்மா, நான் வந்து ஒரு 5 நிமிஷம் விட்டுருக்கேன். தண்ணியாக இருந்த குழம்பு இப்போ வந்து ஓரளவுக்கு கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க போண்டா சேர்த்துடலாம். உங்களுக்கு எவ்வளோ போண்டா தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். போண்டா சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மேலவே நிற்கிது பாருங்கள். இப்போ வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வைக்கலாம். ஒரு 2 நிமிஷம் விட்டுருக்கேன், பார்க்கலாம். நம்ம சேர்த்துருக்க போண்டா இந்த குழம்போட நல்லா ஊறி இருக்கும். அதே போல் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். 4 பல்லு பொடியை நறுக்குன பூண்டு, 3 காஞ்ச மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள். இது கலருக்காக தான். நீங்கள் வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் தேவையில்லைன்னா விட்டுடலாம். இது சேர்த்து கலந்துருங்க. இது ரெண்டும் சேர்த்து தாளிப்பு போட்டுக்கலாம். தாளிப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், கலர் பார்க்குறதுக்கு எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். இறக்குற டைமில் பொடியை நறுக்குன கொத்தமல்லி.